Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதெல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடைசி கால ஊழியத்தின் சார்பில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்துல 3வது வசனம், எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லு. ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்க கூட பேசுங்க. உம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஜீவனுள்ள வார்த்தைகள் எங்களோடு பேசி எங்களை பலப்படுத்தும், உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, நம்ம கேட்டதான படித்த வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாருங்கள். அப்போ கடைசி காலம் என்று சொல்லும்போது மோசம் போக்குகிறதான ஒரு காலம். மோசம் என்று சொல்லும்போது இங்கிலீஷ்ல சீட்டிங் என்று சொல்லப்பட்டிருக்கு, இல்லைன்னா டெசீவ் என்று சொல்லப்பட்டிருக்கு. துரோகம் பண்ணுகிற காலம் தான் கடைசி காலம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய விதத்துல, கடவுளுடைய விஷயத்துல கூட பிசாசானவன் இந்த உலகத்துல பாருங்க ஜனங்களை வஞ்சித்து மோசம் போக்கி கொண்டிருக்கிற காலம். இன்னைக்கு அநேகருக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு, எது உண்மையான தெய்வம்? இயேசுவை சொல்றாங்க, இன்னும் பலதான தெய்வத்துடைய பெயர்கள் இதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையான தெய்வமா? உண்மையான ஒரு தெய்வம் இருந்தான்னா ஏன் இவ்வளவு கன்ஃபியூஷன்ஸ் என்று சொல்லி பலர் பல விதத்துல இன்னைக்கு என்ன செய்யறாங்க, கன்ஃபியூஷனோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க. இந்த உலகத்துல பார்க்கிற ஒவ்வொரு பொருட்களும், எக்ஸாம்பிள் வாட்ச் எடுத்துக்கோங்க. வாட்சில் ஒரிஜினல் வாட்ச் இருக்குது, டூப்ளிகேட் இருக்குது. சேம் வாட்சை நீங்க டைட்டன் வாட்ச் எக்ஸாம்பிள் இருக்குது, அதே டைட்டன் லைம்ல இன்னொன்று என்ன வருது, டூப்ளிகேட் வருது, காப்பி வருது. அதே மாதிரிதான் கர்த்தருடைய விஷயத்துல கூட, கடவுளுடைய விஷயத்துல கூட ஒரு நிஜமான ஒரு தெய்வம், உண்மையான ஒரு தேவன் இருக்கிறாரு. ஆனால் அதே நேரத்துல பிசாசானவன் என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு டூப்ளிகேட்டை உங்களுக்கும் எனக்கும் முன்னாடி காண்பித்து அந்த உண்மையான தெய்வத்தை அறிந்து கொள்ளாதபடிக்கு, வஞ்சிக்கப்படும்படிக்காக, கன்ஃபியூஷன் பண்ணும்படிக்காக, சீட்டிங் பண்ணும்படிக்காக சாத்தான் இந்த உலகத்துல கிரியை செய்து கொண்டு ஜனங்களுடைய மனதை இன்னைக்கு அழித்து கொண்டிருக்கிறான். அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். இது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு எச்சரிப்பாவோடு இல்லாம உண்மையான தெய்வத்தோட குவாலிட்டிஸ் இருக்குது. உண்மையான தெய்வம் என்று சொன்னால் உலகத்துல எத்தனையோ பேர்களை சொல்லப்படலாம், அவர்கள் எல்லாவற்றை காட்டிலும் மேற்பட்டவராய் இருக்கணும். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக ஜீவனை கொடுத்து மரித்து உயிரோடு எழும்பி மூன்றாவது நாள் ஜீவனோடு இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மரித்து உயிரோடு எழும்பின எந்த தெய்வமும் இல்லை. இன்னைக்கு மனிதனை பலர் கடவுளாய் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்துல வந்து மண்ணோடு மண் மரித்து போனவர்கள் தான் அநேகர். ஆனால் மரித்தும் இன்றைக்கும் ஜீவனோடு பேசி கொண்டிருக்கிற ஒரு இயேசு கிறிஸ்து மட்டுமே. அதனால தான் அந்த இயேசுவை குறித்து நாங்கள் பேசுகிறோம். பாருங்க, கடைசி காலத்துல என்ன நடக்குமா? ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. அப்ப கடைசி காலத்துல ஒரு பாவ மனுஷன் வெளிப்பட போகிறான். பாவ மனுஷனுக்கு பல பேர் இருக்கிறது. அக்கிரமத்தின் மகன் என்று சொல்லப்பட்டிருக்கு, பாவ மனுஷன் என்று சொல்லப்பட்டிருக்கு, சாத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. சாத்தானுடைய திருத்துவத்துல வரக்கூடிய ஒரு மனிதன் தான் பாவ மனுஷன். அவனுக்கு இன்னொரு பேர் antichrist. பாருங்க, இந்த கடைசி காலத்துல அந்த antichrist என்ன செய்ய போகிறான்? இந்த பூமியில வரப்போகிறான். அந்தி கிறிஸ்து வருவதற்குரிய காலங்கள்ல நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருபுறம் இயேசு கிறிஸ்துடைய வருகை, இன்னொரு புறத்துல அந்தி கிறிஸ்துவுடைய வருகை. அப்போ நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க யாருக்காக எதிர்பார்க்க வேண்டும்? நீங்களும் நானும் யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நீங்களும் நானும் கர்த்தரை அறிந்தவர்கள் யாரை எதிர்பார்க்கணும்? அந்தி கிறிஸ்துவை அல்ல. ஐயோ, அந்தி கிறிஸ்து வருவானா, வந்தானா எனக்கு உபத்திரவம் உண்டாகுமா, பாடு வருமா, வேதனை வருமா, என்னை கொன்றுவானா, இப்படிலாம் நம்ம நினைச்சு பயப்படணும் அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்தி கிறிஸ்துவுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து ரகசியமாய் மேகத்தில் அவர் வரப்போகிறார். உங்களையும் என்னையும் எடுத்துக்கொள்ளும்படிக்காக அவர் வரப்போகிறார். ஆனால் நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். எதை அறிந்து கொள்ள வேண்டும்? அந்தி கிறிஸ்து ஒருவன் வரப்போகிறான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்தி கிறிஸ்து எப்படி இருப்பானா? ஆண்டுடைய வார்த்தை சொல்லுது, நான்காவது 2 தெசலோனிக்கேயர் 2:4 சொல்லுது, அவன் எதிர்த்து நிற்கிறவனாகவும். அந்தி கிறிஸ்துடைய குவாலிட்டி என்ன? அந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிற கர்த்தருடைய சபைகளுக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், விசுவாசிகளுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் அவன் எதிர்த்து நிற்கிறவனாய் வருவான். பாருங்க, இன்னைக்கு இந்த காலத்திலேயே அந்தி கிறிஸ்துவின் ஆவி சபைகளுக்குள் கிரியை செய்கிறது, உலகத்துல கிரியை செய்கிறது. கடந்த நாள்ல கூட நீங்க அமெரிக்கா தேசத்துல பாருங்க, சார்லி கிர்க் என்று சொல்லக்கூடிய பிரதான மனிதர், அவர் ஒரு வாலிப வயது தான், 31 வயது தான் ஆகிறது. ட்ரம்போடைய ஆதரவாளர். அநேக விஷயத்துல ஆண்டவருடைய வசனத்தை குறித்து, கர்த்தருடைய வசனத்தை குறித்து தெளிவான நோக்கத்தை கொண்டு தரிசனமுள்ள ஒரு மனுஷனாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு காலேஜ்ல, ஒரு யூனிவர்சிட்டியில பேசி கொண்டு இருக்கும் போது அந்த ஜனங்களோடு கூட அநேக காரியங்கள், நன்மையான காரியங்களை பேசினார். உண்மைத்தான். அநேக மீட்டிங்ல பேசியிருக்கிறார், சபைகள்ல பேசியிருக்கிறார், இயேசு கிறிஸ்துடைய வருகையை பேசியிருக்கிறார். இயேசு மாத்திரம்தான் உண்மை உள்ளவர், அவர் பாவத்தை வெறுத்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார், இப்படியெல்லாம் பேசினாரு. ஆனால் அவருக்கு விரோதமாக ஒரு கூட்ட ஜனங்கள் எழும்பி என்ன செய்தார்கள்? அவர் பேசி கொண்டிருக்கும் போதே, அந்த யூனிவர்சிட்டி அமெரிக்கா தேசத்துல பேசி கொண்டிருக்கும் போதே அவரை என்ன செய்துட்டாங்க? கொலை செய்து இன்னைக்கு மரித்து போய்விட்டார். அப்படி என்று சொன்னால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், விசுவாசிகளுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் என்ன செய்வானா? எதிர்த்து நிற்கிறவனாய் எழும்புவான். இது ஒரு அந்தி கிறிஸ்துவுடைய ஆவி. கடைசி காலத்துல அந்தி கிறிஸ்துவின் ஆவி பெருகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, தேவன் எனப்படுவது எதுவோ, அதாவது தேவன் என்று சொல்லி சொல்லுவதற்கு எதிராக தன்னை தேவனாய் காண்பிக்கிறவனாய் இருப்பான். அவன்தான் அந்தி கிறிஸ்துவின் ஆவியை உடைய ஒரு மனிதன். அந்தி கிறிஸ்துவுடைய நோக்கம் அதுதான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, அநேகர் தன்னை தேவன் என்று காண்பிக்கிறாங்க. இந்தியா தேசத்துல போனீங்கன்னா பல பேர்கள், நார்த் இந்தியாவில போனா பல பேர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சவுத் இந்தியாவில கேரளாவுல போனா ஒரு பேரு. அப்ப பல கடவுளை இன்னைக்கு தன்னை தேவன் என்று சொல்லி என்ன செய்யறாங்க? தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு தன்னை தேவனாய் காண்பித்துக் கொண்டிருக்கிறாங்க. இது அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால் நிரப்பப்பட்ட மனிதர்கள். அந்தி கிறிஸ்து வரப்போகிறான். ஆனால் இப்பொழுதே அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி உலகமெங்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 2. மூன்றாவது, ஆராதிக்கப்படுவது எதுவோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் உண்மையாய் ஆராதிக்க வேண்டும். ஆனால் சாத்தான் என்ன பண்ணி கொண்டிருக்கிற? அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால நிரப்பப்பட்டு இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கூட இதுல மங்கி துரோகமாக அதில் வஞ்சிக்கப்பட்டு போய் கொண்டிருக்கிற அநேகர் என்ன செய்றாங்க?
ஊழியக்காரர்கள் ஆராதிக்கிறாங்க. ஊழியக்காரர்களுக்கு மிக முக்கியமான மகிமையை கொடுத்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு அநேகர் விழத்தள்ளி கொண்டிருக்கிற காலம் தான் கடைசி காலம். அப்போ ஆராதனைக்குரியவர் யார்? ஆண்டவராக இயேசு மட்டும்தான். ஊழியக்காரர்கள் ஆராதனைக்குரியவர்கள் அல்ல. அவர்கள் நம்மை நடத்துவார்கள், நம்மை நன்மையாய் நடத்தலாம், நன்றி, நன்மை தான், அது நல்லது தான். ஆனால் ஆராதிக்கப்படக்கூடியவர் யார் தெரியுமா? ஆண்டவராக இயேசு மட்டும்தான். பிசாசு அந்திகிறிஸ்துனைக்கு தனக்கு ஆராதனையை எடுக்கும்படிக்காக மனிதனை, மனித வணக்கங்களை, மனித ஆராதனைகளை இன்னைக்கு எழுப்பி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அது மாத்திரமல்ல, அவை எல்லாவற்றுக்கும் மேலாய் தன்னை உயர்த்துகிறவனாகவும், இப்ப தன்னை உயர்த்துகிற ஒரு மனிதனாய் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி இன்னைக்கு சபைகளுக்குள்ளும் உலகமெங்கும் பெருகி கொண்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறான் ஒருபுறம். ஆனால் அதற்கு முன்னாடி இன்னைக்கு ஆவிக்குரிய மண்டலத்துல பாத்தீங்கன்னா தன்னை ஒரு தலைவனாக தன்னை என்ன செய்யறாங்க, தன்னை எல்லாவற்றுக்கும் மேல தன்னை உயர்த்துகிறவனாக தன்னை உயர்த்தி கொண்டு இன்னைக்கு அநேகர் மாறிக்கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, சபையில நீங்க ஊழியம் செய்து கொண்டிருந்தா கூட தன்னை நீங்க ஒரு பெரிய ஆளுன்னு நீங்க நினைத்து தன்னை ஒரு கடவுளுக்கு ஈக்குவலாய் நீங்க நினைத்து கொண்டு இருப்பீர்களானால் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு போவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். கடைசியாக என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்த, அப்போ தேவனுடைய ஆலயத்துல தன்னை தேவனை போல உட்கார்ந்து இன்னைக்கு பிசாசானவன் இப்படிப்பட்ட காரியங்களை அந்தி கிறிஸ்து ஆவியினால் இன்னைக்கு அநேகரை செய்து கொண்டிருக்கிறான். அப்படி இது ஒரு புறம். இன்னொரு புறம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்கிறார். வரக்கூடிய மூன்றாவது எருசலேம் ஆலயத்துல அந்தி கிறிஸ்து என்ன செய்ய போகிறான்? தன்னை ஒரு தெய்வத்தை போல காண்பித்து யூதர்களை வஞ்சிக்கும்படிக்காக அவன் சீக்கிரமாய் வெளிப்பட போகிறான் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாக தன்னை தேவனாய் காண்பித்து அந்தி கிறிஸ்து என்ன செய்ய போகிறான்? அநேகரை வஞ்சித்து அநேக திரள் கூட்டத்தை தன் பக்கம் திருப்பும்படிக்காக அவன் காரியங்களை நகர்த்தி கொண்டிருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டு இந்த அந்தி கிறிஸ்து ஆவியினால நீங்கள் பிடிக்கப்படக்கூடாது, நான் பிடிக்கப்படக்கூடாது. ஒருவேளை அந்தி கிறிஸ்து ஆவி ஒரு மனிதனை பிடித்து விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அவன் தன்னை குறித்தே பேசிக் கொண்டிருப்பான். அவன் பெருமையான காரியங்களை பேசுவான். தனக்கு ஈக்குவலாக, கடவுளுக்கு ஈக்குவலாய் தன்னை காண்பித்துக் கொண்டே இருப்பான். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இது அந்தி கிறிஸ்து ஆவியினால நிரப்பப்பட்ட ஒரு மனிதன். இது ஊழியக்காரர்கள் கூட இன்னைக்கு விசுவாசிகள் கூட இந்த அந்தி கிறிஸ்து ஆவியினால பிடிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஜாக்கிரதை என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். நீங்களும் நானும் ஆண்டோட வேலைக்காரர்கள் என்பதை ஒருபோதும் நம்ம மறந்து போயிடக்கூடாது. அதனால் இது ஒரு புறம், இன்னொரு புறம் அந்தி கிறிஸ்து அவன் என்ன செய்ய போறான்? வெளிப்பட போகிறான். ஆனால் அதற்கு முன்னாடி கர்த்தருடைய பிள்ளையை நீங்களும் நானும் அவருடைய வருகையில போகும்படிக்காக அந்தி கிறிஸ்து வருவதற்கு முன்னாடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேகத்துல வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். பரிசுத்த பிதாவே, நீர் பேசின எல்லா வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில கனி உள்ளதாய் மாறட்டும். 30, 60, 100 மடங்கு கனியை கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.